அன்புடையீர் வணக்கம். திருவண்ணாமலை திருமூலர் ஆசிரமம், திருவையாறு தமிழ் ஐயா கல்விக் கழகம் ஔவை அறக்கட்டளை, சென்னை திருமூலர் ஆய்வு இருக்கை இணைந்து நடத்தும் இருபத்தி இரண்டாவது அனைத்துலக திருமந்திர தமிழ் ஆய்வு மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இடம் திருமூலர் ஆசிரமம், சுமங்கலி நகர், நல்லவன்பாளையம், திருவண்ணாமலை. நாள் திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மாசித்திங்கள் இருபத்தி நான்காம் நாள், எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை. காலை ஏழு மணிக்கு திருமூலர் திருவுலா திருமந்திரம் முற்றோதுதல். கும்பகோணம் ஜோதிமலை இறைப்பணி திருத்தூதர் தவத்திரு திருவடிக்குடில் அடிகளார் தலைமையேற்க, கோவை காமாட்சிபுரி ஆதீனம் தவத்திரு பஞ்சலிங்கேஸ்வர அடிகளார் தொடங்கி வைப்பார்கள்.
காலை ஒன்பது மணிக்கு
யாழ் பல்கலைக்கழக நாடகத்துறை முதுநிலை விரிவுரையாளர் நாட்டிய கலைமணி கலாநிதி அருட்செல்வி கிருபைராசா அவர்களின் நாட்டிய அரங்கம்.
திருமந்திர தமிழ் ஆய்வு மாநாட்டு தொடக்க விழா காலை பத்து மணிக்கு திருவண்ணாமலை திருமூலர் ஆசிரமத்தின் நிறுவனர் சுவாமி விஜயானந்த சரஸ்வதி அவர்கள் தலைமை தாங்குகிறார். திருவிளக்கு ஏற்றுதல் சுவாமினி திவ்யானந்த சரஸ்வதி அவர்கள், திருமூலர் ஆசிரமம், திருவண்ணாமலை. வரவேற்பு முனைவர் மு. கலைவேந்தன் அவர்கள், மாநாட்டு இயக்குனர், தமிழ் ஐயா கல்விக் கழகம், திருவையாறு.
புதுதில்லி உச்சநீதிமன்ற நீதியரசர் அரங்க மகாதேவன் அவர்கள் திருமூலர் விருது வழங்கி திருமந்திரம் நம் தமிழ் மந்திரம் நூல் வெளியிட்டு தொடக்க விழா பேருரை வழங்குவார்கள்.
நண்பகல் பனிரெண்டு மணி நூல் வெளியீட்டு அரங்கம். நண்பகல் பனிரெண்டு நாற்பத்தைந்து மணிக்கு காட்சி வழி கருத்தரங்கம். மதியம் இரண்டு மணிக்கு கருத்தரங்க அமர்வுகள்.
மாலை நான்கு மணிக்கு தமிழ்நாடு அரசு மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் துறை இயக்குனர் நற்றமிழ் நாவலர் நல் மருத்துவர் ஜெய ராஜமூர்த்தி அவர்கள் ஆய்வாளர்களுக்கு திருமந்திர தமிழ்ச்செம்மல் விருது வழங்கி நிறைவு பேருரை வழங்குவார்கள்.
மாலை ஐந்து மணிக்கு
யாழ் பல்கலைக்கழகம் இசைப்பேரறிஞர் கலாநிதி நா. மு. வி. நவரத்தினம் அவர்கள் நடத்தும் இசையரங்கம்.
மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு கோவா துர்கா லட்சுமிராஜன் குழுவினரின் நாட்டிய அரங்கம்.
மெலட்டூர் பாகவத மேளா வித்யாலயா நாட்டிய கலைமாமணி பெங்களூரு பிரியவம்தா முரளி அவர்களின் திருமூலர் வரலாறு நாட்டிய நாடகம் அரங்கேற்றம். வாருங்கள் திருவண்ணாமலைக்கு. இருபத்தி இரண்டாவது அனைத்துலக திருமந்திர தமிழ் ஆய்வு மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நம் தமிழ் மந்திரம் திருமந்திரம் என்பதை உலகறியச் செய்வோம் என்று அன்புடன் அழைக்கிறார்கள் திருவண்ணாமலை திருமூலர் ஆசிரமம், திருவையாறு தமிழ் ஐயா கல்விக் கழகம் ஔவை அறக்கட்டளை, சென்னை திருமூலர் ஆய்வு இருக்கை.